Welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோ. போன வீடியோவில் வந்து நம்ம பெற்றோர்கள்லாம் என்ன கவனிக்கணும், என்னென்னத்தை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு முன்னாடி நம்ம பேசுகிறது, நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து நான் வந்து வீடியோவாக வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அண்ட் இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா ஸ்வீட்ஸுங்க. நம்மளுக்கு என்னென்ன ஸ்வீட்ஸ் இருக்குன்னு வந்து சுஜி வந்து சொல்லுவாங்க. நான் வந்து பிக்சர் காட்டுவேன், அதை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் ஆல்ரெடி வந்து சுஜி தனியாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அந்த உயிரெழுத்துக்கள் என்னென்னு கேட்பேன். அப்புறம் அது ஆனா என்ன அப்படிங்கிறதையும் தனியாக வந்து நான் கேட்பேன். அண்டு இன்னொன்று என்ன, இந்த அவர்கிட்ட என்ன கேட்குறேங்கிறத வந்து நான் சைடில் வந்து ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் வீடியோக்குள்ளே போகலாம். போகலாமா?
பழம்.
கொஸ்டின் கேட்கவா?
தேங்காய்.
ஓகேம்மா. ஃபஸ்ட்டு இது என்னதுமா?
லட்டு.
Very good. அடுத்தது என்னதுமா?
மைசூர்பாக்.
Very good. அடுத்து இது என்னதுமா?
கோப்சாமோட்.
Very good. அடுத்து?
அல்வா.
அடுத்து?
சாங்கிலி.
வெரி குட் ரம்மா. அடுத்து?
பாதுஷா. பாதுஷா.
Very good. அடுத்து?
பாசுந்தி.
Very good. அடுத்து?
ரசகுல்லா.
நெக்ஸ்ட்டுமா?
போலி.
அடுத்து?
சோம்பப்டி.
Very good. அடுத்து?
அடுத்து கேசரி.
Very good. அடுத்து?
பீனா.
Very good. அடுத்து?
போல்.
இது என்னது? இது என்னதுமா?
கிரிம்பால்ஸ்.
அடுத்து?
ஐசம்ஸ்.
நெக்ஸ்ட் என்னதுமா?
செலிஷஸ்.
Very good. அடுத்தது என்னதுமா?
கேண்டி.
அடுத்தது என்னதுமா?
லாலிபாப்.
அடுத்தது?
மர்மடி.
Very good Rama. Okay, next வந்து நான் என்ன கேட்க போறேன்னா, உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைமா?
12.
ஆயுத எழுத்து?
1.
உயிரெழுத்துக்கள் என்னென்ன?
அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு.
Very good Rama. Okay, அடுத்து ஆனா என்னம்மா?
அம்மா.
ஆ.
ஆடு.
இ.
இலை.
ஈ.
இ.
உ.
உலகம்.
ஊ.
ஊசல்.
ஏ.
எறும்பை.
ஏ.
ஏரி.
ஐ.
ஐந்து ஐந்து.
ஓ.
ஒட்டகம்.
ஓ.
ஓலம்.
ஔ.
ஔவையார்.
அக்கு.
அக்கு.
Very good. இந்த இது வந்து நான் கேட்குறது வந்து இதை பார்த்து தான் நான் கேட்குறேன். சுஜி வந்து இதை பார்த்து தான் வந்து பதில் சொல்கிறா. நான் வந்து இதை தனியாக வந்து அவளுக்கு வந்து நான் மனப்பாடம் பண்ணலை. காரணம் என்னென்னா, அவள் படிக்கிற ஸ்கூலில் வந்து அவங்க அங்கே என்ன எப்படி இருக்கும்னு தெரியாது. இவ இதை வந்து மனப்பாடம் பண்ணிட்டா அவளோட எஜுகேஷனில் வந்து இதாகும்னு சொல்லிட்டு நான் பிக்சர் காட்டி தான் வந்து அவள்கிட்ட நான் கொஸ்டின் கேட்குறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க.